வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்முடைய வாழ்க்கையில இறை சக்தியை அபரிவிதமா நம்ம பெற்றுக்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மிகப்பெரிய மாற்றங்களை நம்மளால ஏற்படுத்த முடியுங்க. இந்த வீடியோல இறை சக்தியை பெற்றுக்கொள்வதற்கான 4 முக்கியமான வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறை சக்தியை அபரிவிதமா உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்வதற்கான முதல் முக்கியமான வழி என்ன தெரியுமா? உங்களை சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களை ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிறத நீங்க கவனிக்க ஆரம்பிக்கணுங்க. அது சில மனிதர்களா இருக்கலாம், இல்ல சில சூழ்நிலைகளா இருக்கலாம். அதெல்லாம் உங்களை தூண்டி விட்டு உங்களை டென்ஷன் ஏற்படுத்தலாங்க, அதிகப்படியான கோபத்தை கொண்டு வரலாம். இந்த விஷயத்துல நீங்க மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கே தெரியாம உங்க உறவுகளே கூட உங்களை அதிகமா ட்ரிகர் பண்ணலாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய பேச்சுக்கள் இதெல்லாம் உங்களை அதிகமா காயப்படுத்துற மாதிரி இருக்கும். நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அவங்க கிட்ட கோபத்தை அதிகமா வெளிப்படுத்திடுவீங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்களை ஒருத்தர் காயப்படுத்துறாரு, வேதனைப்படுத்துறாரு அப்படின்னா அவருக்குள்ள அதிகமான வலியும் வேதனையும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவர் விழிப்புணர்வோடு கிடையாதுங்க, அறியாமைங்கிற இருள்ல அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. மனதனுடைய ஆதிக்கத்துல அவர் மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கனாலதான் அவருடைய செயல்பாடுகள் இப்படி மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி இருக்குங்க. இந்த புரிதல் வந்துட்டாலே நீங்க அவர்கிட்ட எம்பத்தட்டிக்கா நடந்துக்குவீங்க. அதாவது அவர் மேல கருணையை அவங்களால வெளிப்படுத்த முடியுங்க. அறியாமைங்கிற இருள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, இறைவா இவங்களுக்கு விழிப்புணர்வை கொடுங்க அப்படிங்கிற பிரார்த்தனையை தான் நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி சில சூழ்நிலைகள் உங்களை அதிகமா ட்ரிகர் பண்ணலாங்க. அது என்னங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா சிறு வயதுல இருந்தே பொருளாதார நெருக்கடி அதிகமா இருந்திருக்கும். அதனாலேயே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப அதிகமா டென்ஷன் ஆயிடுவாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா சிறு வயதுல இருந்தே உடல் ரீதியான உபாதைகள் இருந்திருக்கும். அவங்க வியாதிகளை பத்தி எங்கேயாவது செய்தி கேட்டா கூட உடனே பயந்துருவாங்க, பதட்டம் அதிகமா வந்துருங்க. அப்ப அடிப்படையா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், உங்களை ட்ரிகர் பண்ற மனிதர்கள், சூழ்நிலைகள் இது எல்லாத்தையுமே ஒரு டைரியில எழுதுங்க. அதை அடிக்கடி எடுத்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுடைய விழிப்புணர்வை நீங்க அதிகப்படுத்துறீங்க. எதிர்காலத்துல ஒருவேளை அந்த மனிதர்கள் உங்களை அதிகமா ட்ரிகர் பண்ணாலும் சரி, இல்ல சில சூழ்நிலைகள் உங்களை ட்ரிகர் பண்ணாலும் சரி, அந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்பட்ட விழிப்புணர்வு என்ன தெரியுமா பண்ணும், அந்த சூழ்நிலைகள் மனிதர்களை கடந்து செல்வதற்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ட்ரிகர்ஸ் இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு அதை நீங்க சரியா கையாளும் போது அபரிவிதமான இறை சக்தி உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்க ரொம்ப அற்புதமா ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் உங்களை காயப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா கூட அதை எதையும் பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. அவங்க தாழ்ந்த நிலையில இருந்து செயல்படுறாங்க அப்படின்ட்டு அவங்க மேல உங்களுக்கு அனுதாபம் தாங்க வரும். இறை சக்தியை பெற்றுக்கொள்வதற்கான ரெண்டாவது முக்கியமான வழி என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கைய எல்லா சிச்சுவேஷன்லயும் ஒரு அப்சர்வரா இருந்து நீங்க வாழணுங்க. அதாவது ஒரு சாட்சியா இருந்து உங்க வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு வர்ற எண்ணங்களோடு உங்களை அடையாளப்படுத்தாதீங்க. எண்ணங்களை கவனிங்க, எண்ணங்களை நம்பிடாதீங்க. அந்த எண்ணங்கள் வந்து கட்டுக்கதையை சொல்லுங்க. உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மிகைப்படுத்தி அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த நெரேட்டிவ்ஸை நம்பாதீங்க. அதே மாதிரி சவாலான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வரும்போது அந்த சூழ்நிலைக்குள்ள மூழ்கி போயிடாதீங்க.
அந்த சூழ்நிலையை ஒரு மூணாவது மனிதனாக பார்க்க ஆரம்பிங்க. அப்சர்வரா அந்த சூழ்நிலையை நீங்க பார்க்கணுங்க. அப்பதான் அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. ஆனா பொதுவா எல்லாருமே அவங்க வாழ்க்கையில சவாலான சூழ்நிலைகள் வரும்போது சூழ்நிலை கைதியா மாறிடுறாங்க. அந்த சூழ்நிலையை ஒரு அப்சர்வரா இருந்து அவங்களால பார்க்க முடியறது இல்லை, சாட்சி அவங்களால பார்க்க முடியறது இல்லை. அதே மாதிரி வரக்கூடிய நெகட்டிவான எண்ணங்களோடு அவங்க மூழ்கி போயிருக்காங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரு அப்சர்வரா இருந்து, அதாவது ஒரு சாட்சியா இருந்து உங்க வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. இந்த 2 சேர் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சிக்கு வந்து 2 சேர் நீங்க பயன்படுத்தணுங்க. 2 சேரை பக்கத்து பக்கத்துல வச்சுக்கோங்க. முதல்ல போய் ஒரு சேர்ல நீங்க உட்காரணுங்க. கண்களை மூடிக்கோங்க. இப்ப நீங்க எதிர்கொள்ற சவாலான சூழ்நிலைய முழுமையா நீங்க உணருங்க. அது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வரும், நெகட்டிவான உணர்வுகள் வரும். எதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, நெகட்டிவான உணர்வுகளை நம்ம என்ன பண்றோம்னா அடக்கி ஆள முயற்சி பண்றோம். அப்படி பண்ணாதீங்க. என்ன உணர்வுகள் வந்தாலும் அதை ஃபீல் பண்ணுங்க, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்ப்பு தெரிவிக்காமல் எவ்வளவுக்கு எவ்வளவு முழுமையா உணர்றோமோ அப்பதான் அதை நம்ம கிட்ட இருந்து ரிலீஸ் பண்ண முடியுங்க. இதுதான் சூட்சமம். அதனால அந்த முதல் சேர்ல உட்கார்ந்துட்டு இப்ப எதிர்கொள்ற அந்த சவாலான சூழ்நிலையை நினைச்சு பார்த்து வரக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகள் அதை எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அந்த நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகள் இதெல்லாம் ஒரு நதி மாதிரி உங்களுக்குள்ள வந்து போய்கிட்டே இருக்கட்டுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி 5 நிமிஷத்துக்கு முதல் சேர்ல உட்கார்ந்து நீங்க பண்ணணுங்க. அதுக்கப்புறம் முதல் சேர்ல இருந்து நீங்க எந்திரிச்சிடணுங்க. ரெண்டாவது சேர்ல உட்கார போறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டாவது சேரை பார்த்து பாசிட்டிவான இன்டென்ஷன்ஸை நீங்க வெளிப்படுத்தணும். என்ன தெரியுமா வெளிப்படுத்தணும்? அந்த ரெண்டாவது சேர்ல பிரபஞ்ச சக்தி அபரிவிதமா நிறைஞ்சிருக்கிறதா உணருங்க. நீங்க வணங்குற தெய்வம் இல்ல மகான், அவங்களுடைய அந்த ஆசீர்வாதங்கள், அந்த பிளெஸிங்ஸ், அந்த Cosmic Energy அந்த ரெண்டாவது சேர்ல இருக்கிறதாக நீங்க இன்டென்ஷன்ஸை வெளிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது சேர்ல நீங்க உட்காரணும். கண்களை மூடிக்கோங்க. ஒரு 3 தடவை சுவாசத்தை ஆழமா இழுத்து நீங்க ரிலீஸ் பண்ணணுங்க. இப்ப அந்த சேர்ல நீங்க உட்கார்ந்த உடனே பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்குள்ள ஃபீல் பண்ண முடியுங்க. ஏன்னா அது சாதாரண சேர் கிடையாது, அந்த இறை சக்தி நிறைஞ்ச சேருங்க அது. இப்ப இந்த தன்மையில இருந்து கொண்டு உங்க வாழ்க்கை சூழ்நிலைய நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்க ஒரு மூணாவது மனிதனை பார்க்க முடியும், ஒரு அப்சர்வரை பார்க்க முடியுங்க. ஏன்னா இப்ப அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள்ள இருந்து உங்களை வழி நடத்துறது உங்களால உணர முடியுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த ரெண்டாவது சேர்ல உட்காந்து அந்த பாசிட்டிவான எனர்ஜியை ஃபீல் பண்ணிட்டு உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல நீங்க என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கணும், அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி உங்களுக்கு அற்புதமான சிந்தனைகளை வெளிப்படுத்துங்க அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு. இந்த 2 சேர் மெத்தடை உங்க வாழ்க்கையில வெவ்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நீங்க பயன்படுத்திக்கலாங்க. குறிப்பா ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த ரெண்டாவது சேர்ல உட்காரும் போதே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றல் வெளிப்பட ஆரம்பிக்குங்க.
அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான எல்லா ஞானத்தையும் அது உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க ரியாக்ட் பண்ணாம அந்த சூழ்நிலைகளை நீங்க அப்சர்வரா பார்க்கும்போது, அதாவது ஒரு மூணாவது மனிதன் அந்த சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ளும் போது அபரிவிதமான பிரபஞ்ச பேராற்றலை உங்களுக்குள்ள நீங்க உணர முடியுங்க. அந்த இறை சக்தியினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கிறத உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இறை சக்தியை உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்வதற்கான மூணாவது முக்கியமான வழி என்ன தெரியுமா? உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் மட்டும் நீங்க கவனத்தை செலுத்துங்க. உங்களை மீறி சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அது பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவன் கிட்ட நீங்க அர்ப்பணிச்சிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு அதிகமான வயிற்று வலி இருக்குன்னு வைங்களேன், மருத்துவரை போய் பாக்குறீங்க. மருத்துவர் என்ன சொல்றாரு அப்படின்னா 5 நாளைக்கு மாத்திரைகள் கொடுக்குறாரு. டெய்லி இந்த மாத்திரைகளை சாப்பிடுங்கன்றாரு. 5 நாள் மாத்திரைகளை எடுத்தும் உங்களுக்கு குணமாகல அப்படின்னா நம்ம ஸ்கேன் பண்ணுவோம், வேற என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறாரு. அந்த நேரத்துல மனம் என்ன தெரியுமா பண்ணும்? 5 நாளைக்கு அப்புறம் ஸ்கேன் பண்ணோம்னா நமக்கு உடல் என்ன பிரச்சனைகள் இருக்கும், வேற ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற சிந்தனை அது கொண்டு வந்துருங்க. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன இருக்கு? ஒவ்வொரு நாளும் மருத்துவர் கொடுத்த அந்த மாத்திரைகளை சாப்பிட்றது தான் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த மாத்திரைகளை நீங்க எடுத்துக்கும் போது இறைவனுக்கு நன்றி சொல்லி பரிபூர்ணமா நீங்க குணமானதாக உணர்ந்து அந்த மாத்திரைகளை நீங்க நம்பிக்கையா எடுக்கும் போது உங்களுக்கான ஹீலிங் ஏற்படுங்க. அப்படி இல்லாம அந்த 5 நாள் கழிச்சு எனக்கு என்ன ஆக போதோ ஏதாக போதுங்கிற சிந்தனையில இருந்தீங்கன்னா தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கான மாற்றங்கள், அதாவது உடல் ரீதியான மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியாது. இப்ப இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்க குடும்ப பிரச்சனை சம்பந்தமா கோர்ட்ல ஒரு வாரத்துல தீர்ப்பு சொல்ல போறாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் கோர்ட்ல என்ன தீர்ப்பு சொல்லுவாங்கன்றதை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி போயிடுங்க. தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. அப்ப அடிப்படையா என்ன பண்ணணும்? அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் வரப்போற தீர்ப்பை இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. அந்த அவுட்கம் பத்தி யோசிக்காதீங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்ல முழு ஈடுபாட்டோட நீங்க செயல்படுங்க. அப்பதான் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. அபரிவிதமான பிரபஞ்ச பேராற்றல உங்க வாழ்க்கையில ஈர்க்க முடியுங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல கூட உங்களால மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இதுதான் ரகசியம். இறை சக்தியை உங்க வாழ்க்கையில அபரிவிதமா நீங்க பெற்றுக்கொள்வதற்கான நாலாவது முக்கியமான வழி என்ன தெரியுமா? மற்றவர்கள் உங்களை பாராட்டணும், மற்றவர்கள் உங்களை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையில இருந்து வெளியில வாங்க. உங்க வாழ்க்கையை இன்னொருத்தரோட ஒப்பிடாதீங்க. இன்னொருத்தருடைய கண் பார்வையில இருந்து உங்க வாழ்க்கையை வாழாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. உங்களுக்கு கிடைத்த இந்த வாழ்க்கை எத்தனையோ பேருக்கு கனவுன்னு கூட சொல்லலாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போங்களேன், அங்க சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளவு கொடுமையான நோய்கள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கிடைத்த இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வரங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு செயல் நீங்க செய்யும் போது உங்களுக்கே அது சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா, மற்றவர்கள் வந்து உங்களை பாராட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை விட்டுட்டு அந்த நேரத்துல கண்ணாடி முன்னாடி போய் நின்று good job done, I love myself அப்படின்னு சந்தோஷமா நீங்க சொல்லுங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க. அந்த நேரத்துல பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தும் போது இறைசக்தியை அபரிவிதமா நீங்க பெற்றுக்கொள்ள முடியுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க நெருக்கடியான சூழ்நிலைகள்ல கூட இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துராதீங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த 4 வழிமுறைகளையும் கடைபிடிங்க. இதன் மூலமாக அபரிவிதமான இறை சக்தி உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்த முடியுங்க. கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு எதற்கு, கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.